எல்லாம் வல்ல இறைவனின் பொற்பாதங்களை மனமொழி மெய்யால் போற்றி பணிகிறேன். இன்றைய அதிகாலை பிரார்த்தனை வகுப்பிலே கலந்து கொள்ளும் அனைத்து பங்களிப்பாளர்கள், பார்வையாளர்கள் மற்றும் நெறியாளர் தொடர் தொகுப்பாளர்கள் அனைவருக்கும் எனது வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கும் சிந்தனைக்கான சில கதைகள் தான். சில குழந்தைகளும் இதை விரும்பி கேட்கின்றன என்று அவர்களுடைய பெற்றோர்கள் கூறினார்கள். அவ்வழியிலே சிந்தனையை தூண்டக்கூடிய சில கதைகளை உங்கள் முன் வைக்கிறேன். முனிவரின் கோபம் அப்படின்னு ஒரு கதை. குரோதம் என்றால் கோப உணர்வு என்று ஆன்மீக நூல்கள் கூறுகின்றன. எல்லாருக்குமே அது தெரிஞ்ச விஷயந்தான். Angry carries reaction and counter action அப்படின்னு சொல்லி ரெண்டு விஷயம் சொல்லப்படுகிறது. கோபம் நமக்கு எதிர்வினையாற்றும், நம்மை தாக்கும், உடலில் வெப்பம் கூடும். இது நமக்கு வரக்கூடிய ரியாக்ஷன். இன்னொன்று கவுண்டர் ஆக்ஷன் என்னென்னா, எதிரி நமக்கு எதிராக நடவடிக்கையை துவக்கி விடுவார்கள். இது ரெண்டுமே ஒரு கோபத்தினால் நிகழும். ரெண்டுமே ரியாக்ஷன் அண்ட் கவுண்டர் ஆக்ஷன் ரெண்டுமே கோபத்துக்கு தான் வந்து சேரும் அப்படிங்கிறது. கோபத்தினால் சாபமிடும் முனிவருக்கு ஒரு காலத்தில் அது மாதிரிலாம் முனிவர்கள் இருந்திருக்கிறார்கள். கோபம் வந்துருச்சுன்னா அவங்க சாபம் விடுவாங்க. அதாவது இவங்களே இப்போ கையெடுத்து அடிக்கணும் அப்படின்லாம் கிடையாது. இந்த டேட்டில் இந்த நாளில் உனக்கு என்னது நடக்கும் அப்படின்னு சொல்லி முன்னறிவிப்பு செய்து விடுவார்கள். அன்றைக்கு அவர்களுக்கு அது நடக்கும். அப்படி இல்லைன்னா உடனடியாக உனக்கு நீ நீ வந்து மாடாக போயிடுவ, நரியாக போயிடுவ அப்படின்னு சபித்து விடுவார்கள். அவங்க அந்த மாதிரி ஒரு உயிரினமாக மாறிவிடுவார்கள், விலங்காக மாறிவிடுவார்கள் அப்படிங்கிறது பழைய காலத்துலேருந்து இருக்கக்கூடிய ஒரு கதைகள் தான். அது புனைவு. இப்போ அந்த மாதிரிலாம் யாரும் இல்லாதனால அது புனைவாக மாறிவிட்டது அப்படின்னு கூட சொல்லலாம். முனிவர்கள் ரொம்பவும் கோபக்காரராக இருக்கக்கூடியவர்கள் சிலர் வாழ்ந்திருக்கிறார்கள். அதில் விஸ்வாமித்திரர், துர்வாசர் போன்றோர்கள் அந்த காலத்தில் இருந்ததாக வரலாறுகள் கூறுகின்றன. நம்ம மகாபாரத கதைகள் இதெல்லாம் எடுத்துட்டிங்கன்னா அதில் வரும் இந்த மாதிரி சில ஸ்டோரிஸ்லாம். முனிவர்கள், அதாவது அந்த நாம் நினைக்கக்கூடிய பஞ்சபாண்டவர்கள், இந்த நூறு கௌரவர்கள், இவங்களுக்கெல்லாம் முன்னாடி என்ன நடந்தது, இடையிடையவும் நிறைய கதைகள் அதில் வந்திருக்கும். அதெல்லாம் வந்து முழுக்க நம்ம படிக்கிறதில்ல, வெறும் என்ன சப்ஸ்டன்ஸோ என்ன மெயின் ஸ்டோரியோ அதை மட்டும் தான் நம்ம படித்து கொண்டு இருக்கிறோம். அந்த வகையில் நிறைய கதைகள் இருக்கும். அதை வந்து ரீமேக் பண்ணி கூட இப்போ நிறையா கதை தனித்தனியாக எல்லாருமே போட ஆரம்பித்து விட்டார்கள் என்று தான் சொல்ல வேண்டும். ஒரு சராசரி மனிதனுக்கு கோபம் கொண்டால் அது நமக்கு வித்தியாசமாக எந்த உணர்வையும் கொடுக்காது.
ஆனால் ஒரு முனிவருக்கு வந்ததுன்னா கொஞ்சம் டேஞ்சர் தான் அப்படிங்கிறது மாதிரி அந்த காலத்துலேருந்தே சொல்லி கொண்டு இருக்கிறார். ஒரு ஒரு முனிவரை பற்றிய புராண காலத்து சம்பவம் ஒன்றை நாம் பார்ப்போமே. மகாவிஷ்ணுவின் பக்தரான மன்னர் ஒருத்தர் இருந்தார் அந்த காலத்தில். மகாவிஷ்ணுன்னு சொன்னால் அந்த கிருஷ்ணன், ராமன் இவங்கெல்லாம் அவதார புருஷ் அவதாரம் எடுத்து வந்த மும்மூர்த்திகளில் ஒரு கடவுளாக மதிக்கத்தக்கவர் மகாவிஷ்ணுங்கிறது. பெருமாள் கோயிலுக்கு போகிறாங்கல்ல, அந்த மாதிரி அவங்கெல்லாம் வந்து மகாவிஷ்ணுவின் அவதாரங்களாகத்தான் இருப்பார்கள். அந்த பெருமாளோட பக்தர்களாக ஒருத்தர் மன்னர் இருந்திருக்கிறார். அவரை சந்திக்க ஒரு முனிவர் வந்தார். விரதம் முடிந்து உணவு உட்கொள்ள வேண்டிய நேரம் வந்தது. நல்ல நேரம் முடிவதற்குள் உணவு உட்கொள்ள வேண்டும் அந்த முனிவருக்கு தெரியும். அப்புறம் என்ன பண்ணுறாரு, நாழி ஆயிடுச்சு, நான் போய் குளிச்சுட்டு வந்துடுறேன் ஆற்றிலே, இருவரும் சேர்ந்து உணவு கொள்ளலாம் அப்படின்னு கூறிவிட்டு முனிவர் ஆற்றுக்கு போய்விட்டார். முனிவருக்கு சாப்பாடு பரிமாறி வச்சிருக்கிறாங்க. இவர் உட்கார்ந்துருக்கிறாரு எய்தாப்புல அரசரும். முனிவர் வந்து சேருவதாக இல்லை, காலதாமதம் ஆகிக்கொண்டே போகிறது. ஒரு குறிப்பிட்ட நேரத்திற்குள்ளே விரதத்தை முடிக்கணும் அப்படிங்கிறது அரசர் விரும்புகிறார். உடனே அவர் என்ன பண்ணுறாரு, அங்கேருந்த துளசி தீர்த்தத்தை மட்டும் எடுத்து குடித்து விட்டு நல்ல நேரத்தில் நம்ம குடிச்சிருவோம் அப்படின்னு சொல்லி குடிச்சிட்டு வச்சிட்டார். நல்ல நேரம் முடிந்தது. சில நேரம் கழித்து முனிவர் அரண்மனைக்கு திரும்பினார். அரசர் என்ன பண்ணார், அவர்கிட்ட நடந்த விஷயத்தை நான் வந்து துளசி தீர்த்தம் மட்டும் குடிச்சிட்டேன் முனிவர் அவர்களே அப்படின்னு சொல்லி சொல்கிறார். அவருக்கு உடனே கோபம் வந்துடுது. காத்திருப்பதாக கூறிவிட்டு எப்படி நீ விரதத்தை முடிக்கலாம் அப்படின்னு அவருக்கு கோபம் வந்துடுச்சு. நீ எப்போ தண்ணி குடிச்சியோ உன் விரதம் முடிஞ்சு போனது மாதிரி தான் அர்த்தம் அப்படின்னு சொல்லி, அதுலேயும் ரெண்டு பேரும் சமபந்தியாக சாப்பிட்லான்னு சொல்லலாம் சொல்லிவிட்டு நீ பாட்டுக்கு முன்னாடியே சாப்பிட்டா என்ன அர்த்தம் அப்படிங்கிற மாதிரி அவருக்கு கோபக்கணல் வந்து விட்டது. உடனே அவர் என்ன மகா அந்த அரசருக்கு ஒரு சாபத்தை கொடுத்துட்டார். சாபத்தை கொடுத்தோடனே அந்த அரசர் என்ன பண்ணார், என்னடா நம்ம மேலே அப்படி சாபம் கொடுத்துட்டாருன்னு அவருக்கு கொஞ்சம் கோபம் வந்துடுச்சு. அவர் கவுண்டர் ஆக்ஷனாக என்ன பண்ணிட்டார், அவர் எப்பயுமே விஷ்ணுவை கும்பிட்டுக்கிட்டே இருக்கிறதுனால விஷ்ணு ஒரு நாள் என்ன பண்ணார், வந்து அந்த அரசருக்கு உனக்கு என்ன வரம் வேணும்னு கேட்டிருக்காரு அவர்கிட்ட. இந்த முனிவர் வர்றதுக்கு முன்னாடி அவர் என்ன, நான் வந்து என்ன என்னுடைய நாட்டை பாதுகாக்க வேண்டும், பாதுகாப்புக்கு வேண்டிய கருவிகள் தானே எனக்கு வேணும்னு தன்னுடைய சக்கராயுதத்தை அவர்கிட்ட கொடுத்துட்டு போயிட்டார். நீ வச்சிங்க அப்படின்னு சொன்னேன். ஏன்னா ஒரு சக்கரவர்த்தியாக மதிக்கப்படுகிறார் அன்றிலிருந்து. அந்த சக்கரவர்த்தியை தான் இந்த முனிகள் வந்து பார்க்க வந்திருக்கிறார்.
அரசரை அவர் சாபம் விட்டோன்னே அரசருக்கு கோபம் வந்து என்ன பண்ணிட்டாரு, அந்த சக்கராயுதத்தை அந்த முனிவர் மீது ஏவி விட்டார். அந்த முனிவர் தலையை கொய்வதற்காக அந்த சக்கராயுதம் துரத்திக்கிட்டே வர ஆரம்பிச்சிருச்சு. முனிவர் ஓடுறாரு. தன்னுடைய தவ வலிமையெல்லாம் பய என்னென்ன அவர்கிட்ட தவ வலிமை இருக்கிறதோ அதெல்லாம் அவர் பிரயோகிக்கிறார். ஆனால் அந்த சக்கராயுதத்தை இவரால் நிறுத்தவே முடியலை. ஏன்னா அது வந்து மகாவிஷ்ணுகிட்டேருந்து வந்ததுனால இவரால் ஒன்றுமே அதை நிறு தடுத்து நிறுத்தக்கூடிய வல்லமை இவரிடம் இல்லை அப்படின்னு சொல்லணும். உடனே அவர் சக்கராயுதத்தை திரு நிறுத்த முடியல, நேராக தன்னை காப்பாற்றுற மாதிரி இந்திரன்ட்ட போகிறார். இந்திரன் என்ன பண்ணுறான், அதை நிறுத்துறதுக்கான சக்தி என்கிட்ட இல்லை, அதை என்னால் ஒன்றும் பண்ண முடியாது, அதனால் நீங்கள் போய் கைலாசத்தில் இருக்கக்கூடிய ஈஸ்வரன்ட்ட சொல்லுங்கள், அவர் ஏதாவது உங்களுக்கு உதவி செய்யலாம் அப்படின்னு மாதிரி சொல்லி அனுப்பிச்சிட்டான். இந்த கைலாசங்கிறது அது ஒரு சொர்க்கம். அங்கே மேலே உள்ள சொர்க்கங்களில் ஒன்று க அது பூமியில் இங்கே இமயமலையிலே இருக்கிறதாகவும் சொல்லப்படுகிறது. அந்த இமயமலையிலே இருக்கக்கூடிய அந்த கைலாசம் அப்படிங்கிற அந்த பகுதிக்கு இவர் செல்லு சென்றுகிறார் முனிவர். அங்கே போய் பார்த்துட்டு அந்த சக்கராயுதம் வந்து எனக்கு இப்போ என்னை வந்து தாக்க வருகிறது, என்னை காப்பாற்றுங்கள் அப்படின்னு சொல்லி அங்கே போய் வேண்டுகிறார். அவர் என்ன சொல்கிறாரு, சக்கராயுதம் எனக்கு சொந்தமானது இல்லை, மகாவிஷ்ணுக்கு சொந்தமானது, நீ அதை கட்டுப்படுத்தணும்னா அந்த சக்தி அவர்கிட்ட தான் இருக்குது, நீ மகாவிஷ்ணுகிட்ட போயிடுப்பா அப்படின்னு சொல்லி அவர் அனுப்பிடுறார் அந்த முனிவரை. அந்த முனிவர் அங்கிருந்தும் புறப்பட்டு அடுத்தது மகாவிஷ்ணுவை நாடி அவரிடம் தஞ்சம் அடைந்தார். அந்த மகாவிஷ்ணு என்ன பண்ணிட்டார், கையை விரிச்சிட்டார் அவர்கிட்ட. என்று நான் எனது சக்கராயுதத்தை அந்த அரசனிடம் கொடுத்து விட்டவனோ அது முதல் அந்த அரசர் தான் சக்கராயுதத்தின் உரிமையாளர். இப்போது நான் உத்தரவிட்டாலும் அது எனக்கு பணியாது. நீங்கள் அந்த அரசரிடமே திரும்பி சென்று அவரிடமே உதவி கேட்பது மட்டும்தான் உங்களை அந்த சக்கராயுதத்திலிருந்து காப்பாற்றி கொள்ள முடியும் அப்படின்னு சொல்லிட்டார் அவர். என்னடா பண்ணுறதுன்னு இவருக்கு ஒன்றும் புரியல. சாபம் விட்டதே தப்பாக போச்சு போல இருக்கே, இந்த தர்ம சங்கடத்தில் நம்ம மாட்டிக்கொண்டோமே அப்படின்னு அவர் யோசிக்கிறார். வேறு வழி இல்லாமல் நேராக அந்த அரசர்கிட்டே வந்து அவரை, நான் உங்களுக்கு சாபம் விட்டது, உங்கள் மேலே கோபத்தை நான் காட்டியது மிக மிக தவறு, என்னை காப்பாற்றுங்கள் நான் அவர்கிட்டே வந்து சொன்னார். அரசரும் அந்த சக்கராயுதத்தை தன்னுடைய கண்ணை மூடிக்கிட்டு தியானிக்கிறார். அவருடைய கைக்கே அந்த சக்கராயுதம் வந்து விடுகிறது. இவரை எந்த ஒரு துன்பமும் எந்த ஒரு தீங்கும் இழைக்காமல் அப்படிங்கிறது மாதிரி அந்த கதையை முடித்திருக்கிறார்கள். இந்த முனிவர் இப்படி கோபதாபம் உள்ளவரை போல் ஒரு சராசரி மனிதனைப் போல் நடந்து கொண்டது கடவுளுக்கே பிடிக்கவில்லை அப்படிங்கிறது தான் இந்த கதையில் அவர்கள் குறிப்பிடுகிறார்கள். இருப்பினும் அந்த முனிவர்களை காப்பாற்றணும்னு கூட அந்த மற்றவங்கள்லாம் நினைக்கிறாங்க. ஆனால் அவங்கள்ட்டே அந்த சக்தி இல்லை. ஏன்னா இவருடைய கோபத்துக்கு கவுண்டர் ஆக்ஷன் யாராலையுமே ஒன்றும் பண்ண முடியாது. அதுதான் கர்மா அப்படிங்கிறது. நீங்கள் கோபத்தில் எந்த ஒரு முடிவு எடுத்தாலும் அது சொல்லாகவோ செயலாகவோ இருந்தால் அதனால் வரக்கூடிய விளைவை, பின் விளைவை நீங்கள் சந்தித்தே ஆக வேண்டும் அப்படிங்கிற ஒரு உண்மையைத்தான் அது கூறுகிறது. இப்போ ஏன்னா கடவுளால் கூட உன்னுடைய எந்த ஆக்ஷனையும் ரியாக்ஷனையும் நீ காப்பாற்றிக்கவே முடியாது அப்படிங்கிறது தான் உண்மை. என்றைக்கு இருந்தாலும் இந்த இயற்கை உனக்கு கண்டிப்பாக உன் மீது பிரயோகித்து விடும் அப்படிங்கிறது மட்டும் சொல்லாமல், இதில் உனக்கு நம்பிக்கை இருக்கே இல்லையோ, அப்போதைக்கு நீ தப்பிச்சுக்கணும் அப்படிங்கிறதுக்கு ஒரு வழியையும் அந்த காலத்தில் சொல்கிறாங்க. என்னென்னா, யார் உன் மேலே கோவப்பட்டு நீ க யார் மேலே கோவப்பட்டியோ அவங்கள்ட்ட நீ மன்னிப்பு கேட்டுரு. முடிஞ்சதுன்னா அவன் காலே விழு, உன் காரியம்லாம் உன் மேலே இருக்கிற கோபம்லாம் சரியாயிடும் அப்படிங்கிற ஒரு உண்மையையும் இந்த காலத்திற்கு தகுந்தாற்போல் எடுத்து கூறியிருக்கிறார்கள். அந்த காலத்திலே இது ஒரு பழமொழி இருக்கிறது, ச சாட்சிக்காரன் காலில் விழுவதை விட சண்டைக்காரன் காலிலே போய் விழுந்து விடலாம் என்பது. இது ஒரு நல்ல டெக்னிக். அன்னையோடையே அதற்கான அந்த விரோதம் சற்று குறைந்துவிடும். முடிஞ்சதுன்னா அன்னையோட அது சப்சிடைஸ் ஆகிடும், அதோட அது ஒன்றுமில்லாமல் போய்விடும் அப்படிங்கிறதுக்கு அந்த கோபத்திற்கான படிப்பினையாக இந்த கதையிலே கூறுகிறார்கள். அதே மாதிரி இன்னொரு கதை அப்படின்னு சொல்லி பார்த்தா, ஒரு நாட்டில் ஒரு அரசி, அவளுக்கு ரொம்ப உடம்பு முடியாமல் பெட் ரிட்டனாக அங்கே பெ இதுலேயே அவங்களுடைய கட்டிலே படுத்திருக்கிறாங்க, வெளியில் எழுந்திரிச்சு வர முடியல. அந்த நோயை தீர்ப்பது அவ்வளவு சுலபமான விஷயமாக இல்லை. அரசாங்கம் அரசாங்கம்னா ஏகப்பட்ட மருத்துவர்கள் இருப்பாங்க. இப்போ இன்றைக்கி சீஃப் மினிஸ்டர் உடம்பு சொல்லணும்னா எவ்வளோ டாக்டர்ஸ் போய் பார்ப்பாங்கல்ல, அந்த மாதிரி அவங்கெல்லாம் எவ்வளோ மருந்துகள்லாம் கொடுக்குறாங்க, அந்த அம்மாவுக்கு சரியாக போகலை. அந்த நிலையில் அந்த நாட்டுக்கு ஒரு துறவி வருகிறார். துறவி வந்தோன்னா அவரை அழைச்சிட்டு போகிறாங்க. நீங்கள் பார்த்து ஏதாவது அந்த மகாராணியை சரி பண்ணி விடுங்க, ரொம்ப நாளாக படுத்த படுக்கையாக இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி அரசர் வேண்டுகிறார். அவரை போய் பார்க்குறார். அங்கே சுற்றியே ஒரு நாற்பது முப்பது நாற்பது பேர் அந்த குடிப்படைகளோ அங்கே இருக்கிற அந்த அலுவலர்கள், வீரர்கள் இவங்கெல்லாம் நின்றுட்டு இருக்கான் அந்த ரூமில். அது கொஞ்சம் பெரிய அந்த புறங்கிறது கொஞ்சம் பெருசாக இருக்கும். அந்த பெட்டில் படுத்திருக்காங்க அந்த அம்மா. துறவி அங்கே போய் பார்த்துட்டு அறையை சுற்றி பார்த்துட்டு, மன்னா உன் உன் ம மனைவிக்கு உடம்பு நன்றாக வரத்துக்கு ஒரே ஒரு வழி இருக்குது, நானும் ம மருந்து கொடுத்துட்டு போகிறேன், இருந்தாலும் அவங்கள சுற்றி பாவக்காற்று வீசி கொண்டு இருக்கிறது அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்கிறார். என்னடா இப்படி சொல்கிறாரு அப்படின்னு புரியல, என்ன செய்யணும் அப்படின்னு சொன்னோன்னே, இங்கே இருக்கிறவங்கள்லாம் சுற்றி இருக்கிறவங்கள்லாம் முதல்ல வெளியில் போக சொல்லு, அப்போ தான் அவங்களுக்கு சீக்கிரம் சரியாக போகும் அப்படிங்கிறது மாதிரி அவர் சொல்லிட்டு போயிட்டார். என்னடா இப்படி சொல்கிறாருன்னு சொல்லிட்டு எல்லாரையும் அனுப்பி விடுகிறார்கள். அந்த மருந்தை அவங்களுக்கு கொடுக்குறாங்க. அவங்க கொஞ்ச நாள் சாப்பிட்றாங்க. அந்த அரசி சீக்கிரமே குணமாகுவதாக அந்த கதையை கொண்டு இருக்கிறாங்க. என்ன சொல் அவர் சொன்ன என்ன பாவக்காற்றுன்னு அவர் எதை சொல்கிறாரு அப்படின்னு சொல்லி சொன்னால், இப்போ நம்ம சாதாரணமாக உடல்நிலை சரியில்லாதவங்கள நம்ம ஆஸ்பத்திரியில் போய் நம்ம பார்க்குறோம்னு சொன்னால் எப்படி நம்ம அவங்கள பார்ப்போம் அப்படின்னு சொன்னால், ஏதோ ஒரு டெத்து நடந்த ஒரு வீட்டில் இருக்கிறவங்கள போய் பார்க்க போகிறது மாதிரி தான் நம்ம பார்க்க போவோம். அவங்கள ம அவங்க ஏற்கனவே உடம்பு சரியில்லை அப்படிங்கிறது மாதிரி இருப்பாங்க. இவங்க அவங்கள போய் பார்த்துட்டு என்ன இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு ஒரு வார்த்தை கேட்பாங்க. அவங்களுக்கு எப்படி இருக்கும், ஐயோ நம்ம ரொம்ப மோசமான நிலைமையில இருக்கோம் போல இருக்க அப்படின்னு இன்னும் கொஞ்சம் மனசில் ஒரு கஷ்டம் வந்துடும் அவங்களுக்கு. அந்த மாதிரி சைக்கலாஜிக்கலாக அவங்களுக்கு மன அழுத்தத்தை ஏற்படுத்தக்கூடிய வார்த்தைகளையும் அவங்க முகபாவத்தையும் வைத்து கொண்டு தான் ஒவ்வொரு அட்டண்டராக யார் போய் பார்க்குறவங்கள விசிட்டர்ஸ், இந்த விசிட்டிங் ஹவர்ஸ் ஃபோர் டு சிக்ஸ்ன்னு கொடுத்துருப்பான் ஆஸ்பத்திரியில், அந்த நேரத்தில் போய் பார்ப்பாங்க எல்லாருமே. அந் கொஞ்சம் அதுக்கு முன்னாடி வரைக்கும் கூட நல்லா இருந்திருப்பான், அன்றைக்கி நைட்டு தூங்கவே மாட்டான் அந்த பேஷண்ட்டு. இந்த மாதிரி ஒவ்வொருத்தரும் போகிறவங்கெல்லாம் அவங்களுக்கு தெம்பான வார்த்தைகளை சொல்லணும் அப்படிங்கிறத மறந்துடுவாங்க. ஏன்னா அவங்க கஷ்டப்படுறதை இவங்க எடுத்துக்கிட்டு இருக்காங்க. துக்கத்தை அப்படியே தான் எடுத்துக்கொண்டதாக அவர்கள்ட்ட காட்டக்கூடிய ஒரு பண்பு எல்லாருக்கிட்டையுமே இப்போதும் இருந்து கொண்டு தான் இருக்கிறது. இவங்களை பார்த்தோன்னே அவங்களும் இந்த ஃபேஸ் is index of மைண்டுமா, அதை பார்த்தோன்னே அவங்க மூஞ்ச பார்த்தோன்னா நம்ம உடம்பு ரொம்ப மோசமாக இருக்கு போல இருக்குது அப்படின்னு அந்த பேஷண்ட்லாம் நினைக்க ஆரம்பிச்சிருவாங்க. அந்த மாதிரியான ஒரு நிலைக்கு அந்த வியாதியஸ்தர்களை கொண்டு செல்வது, கொண்டு வந்து நிறுத்துவது போய் பார்க்கக்கூடிய அவர்களுடைய பந்துக்களோ உறவினர்களோ நண்பர்களோ அப்படிங்கிறது தான் அவர் அந்த மாதிரி சொல்லியிருக்கிறாரு. அந்த மாதிரியான வேதனையிலிருந்து அவங்க விடுபட்டோன்னையே இவங்க கொடுத்த மருந்து சரியாக போச்சு, உடனடியாக அந்த அரசி எழுந்து நடமாடாக ஆரம்பித்தார் அப்படிங்கிறது தான் உண்மை. இதிலேருந்து இன்னொரு உண்மையும் நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். யாருக்கு மன அழுத்தம் அதிகமாக இருக்கிறதோ ஏற்படுகிறதோ அவர்களெல்லாம் வியாதியை விட்டு வெளியிலே வர முடியாது. உடலில் மூன்று அடுக்குகள் இருக்கின்றன. அதில் வியாதிக்கான காரணங்கள் மேலே இரண்டு அடுக்குகள் இருக்கின்றன. அதை பற்றி நம்ம இன்னொரு நாளைக்கு பேசலாம். எப்போ மனம் சம்பந்தப்பட்ட அழுத்தமோ ஒரு சோர்வோ பதட்டமோ இதெல்லாம் வந்ததுன்னா எந்த வியாதி இருக்கோ அது கொடுக்குற மருந்துக்கு போகலாம், ஆனால் திரும்ப திரும்ப வந்து கொண்டு தான் இருக்கும். உள்ளே இருக்கக்கூடிய அந்த மன அழுத்தத்திற்கான காரணியை என்றைக்கு நாம் நீக்குகிறோமோ அப்போ தான் அந்த நோயிலிருந்து முழுவதுமாக விடுபட முடியும் அப்படிங்கிற உண்மையையும் இந்த கதையை நமக்கு எடுத்து கூறுகிறது. அடுத்ததாக ஒரு கதையை பார்க்கலாம். ஊரில் ஒரு பெரிய பணக்காரன் ஒரு ஒன்று இருந்தான். அவனுக்கு எதுவுமே இல்லை.
அப்படிங்கிறது மாதிரி அவனுக்கு எல்லா சந்தானமும் இருந்தது, எல்லா செல்வங்களும் அவன்கிட்ட இருந்தது. நகை நட்டுலேருந்து, வீடு வாசல்லேருந்து, போக்குவரத்துக்கான வாகனங்கள்லேருந்து, உறவு முறையிலேருந்து, வீட்டில் இருக்கிற ஏவலாள்கள் வரை, தாதிகள் எல்லாருமே இருந்தாங்க. ரொம்ப வசதியான ஒரு மனுஷன். ஆனால் இருந்தாலும் அவனுக்கு சந்தோஷமே இல்லை மனசில். எந்த நேரத்தில் என்ன நடக்குமோ அப்படிங்கிற ஒரு பயம் இருந்து கொண்டே இருந்தது. ஏன்னா அவன் வந்து இறப்பதற்கு இருந்தாலும் அதை விட நம்மகிட்ட இருக்கக்கூடிய இந்த பொருள்கள் போயிடக்கூடாதுங்கிற ஒரு பயத்திலே வாழ்ந்து கொண்டிருந்தான். எவனையும் மதிக்க மாட்டான். அதுக்கப்புறம் காசெல்லாம் போயிடுச்சுன்னா அப்புறம் நாம் ரொம்ப மோசமான நிலைமைக்கு வந்துடுவோம், நம்மளை மதிக்கிறதுக்கு ஆளே இருக்காது அப்படிங்கிற ஒரு பயத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிறான் அப்படிங்கிறது தான் அந்த கதையினுடைய சாராம்சமே. அவன் என்ன பண்ணுறான், அவனுக்கு அது புரியலை. எப்போ பார்த்தாலும் சோர்வாகவும் இவ்வளோ சந்தோஷமான விஷயங்கள் இருந்தாலும் அதெல்லாம் அனுபவிக்காமே இருக்கிறான். அப்படியே இருந்தாலும் சொற்ப நேரத்துக்கு சிரிப்பான், அதுக்கப்புறம் மறுபடியும் முகம் மாறிவிடும். இப்படியாக வாழ்ந்து கொண்டிருக்கிறான். அவரை பார்க்கறதுக்கும் ஒரு துறவி வருகிறார். அவர் வந்து பௌத்த துறவி. அந்த பௌத்த துறவி வந்து என்னப்பா உனக்கு என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அவர் ஆமாம், எனக்கு ரொம்ப நாளாகவே மனசில் ஒரு கிளேசம் இருந்து கொண்டே இருக்கிறது, இது என்னன்னு தெரியல, அதனால் என்னால் ஒரு நல்லா சோபித்து இருக்கக்கூடிய ஒரு மனிதனாக நான் வாழவில்லை, அதுக்கு என்ன செய்யலாம் அப்படின்னு சொல்லி அவர்கிட்ட கேட்குறான். ஒன்று செய்ய, நான் வந்து இன்ன இடத்துல ஒரு அரச மரத்துக்கு கீழே தான் நான் உட்காந்துருப்பேன், உன்னிட்ட என்ன பொண்ணு மணி உன்னுடைய சொத்தாக நினைக்கிற எல்லாத்தையும் மூட்டை கட்டி அங்கே எடுத்துக்கிட்டு ஒரு நாளைக்கு வா அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாரு. இவன் என்ன பண்ணுறான், இருக்கிறதெல்லாம் பொக்கிஷ அறையில் இருக்கிறதெல்லாம் எடுத்து ஒரு மூட்டையை கட்டுறான். ஒரு நாள் விடியற் காலையில் நேராக அந்த பௌத்த துறவியை பார்க்க செல்கிறான். அவர் உட்காந்து தவம் பண்ணி கொண்டு இருக்கிறார், தியானம் பண்ணிக்கிட்டு இருக்கார். அவர்கிட்டக்க போய் இந்த மாதிரி துறவி அவர்களே, நான் அந்த மாதிரி உங்களை பார்க்கறது வந்து நீங்கள் தானே கூப்பிட்டுருந்தீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறான். அவர் கண் விழித்து பார்க்குறார். அந்த மூட்டையை தலையில் வச்சுருக்கான், கீழே இறக்கி வை அப்படிங்கிறார். இறக்கி வச்சோன்னே மறுபடியும் கண்ணை மூடுறார். அவன் கொஞ்சம் நேரம் நின்றுட்டுருக்கான். அவன் எதிர்பார்க்கும் போது டக்குன்னு அந்த மூட்டையை எடுத்துகிட்டு இவர் ஓட ஆரம்பிச்சிட்டார். இந்த தவசையை எடுத்துகிட்டு ஓட ஆரம்பித்தோடனே இவனுக்கு இன்னும் கொஞ்சம் பயமாக போச்சு. ஐயோ, மொத்த சொத்தையும் அடிச்சுட்டு போயிட்டான், அவன் யாரோ ஒரு கொள்ளைக்காரன் போல் நம்மளை ஏமாற்றிட்டான், ஒரு பௌத்த துறவி போல் நம்மளை ஏமாற்றி விட்டான் அப்படின்னு இவன் ஸ்டெடி ஆகிறதுக்குள்ளே அவர் கொஞ்சம் தூரம் ஒரு ஐநூறு மீட்டர் ஓடிவிட்டார், ஒரு அரை கிலோமீட்டர் ஓடிவிட்டார். துரத்திக்கிட்டே ஓடுறான், பின்னாடியே போயிட்டே இருக்கிறான். அவர் ஓடுறான், இவர் ஓடுறாரு, இப்படியே போய் ஒரு ரவுண்டு அடித்து திருப்பி அதே மரத்துக்கிட்ட வந்து அந்த மூட்டையை கீழே வச்சுட்டு உட்காந்துட்டார் அவர். ஆனால் உண்மையான துறவி தான் அவர். வந்தோடனே திருப்பி அவன் ஓடி வந்த அந்த அசதியிலே உட்கார்ந்து மூச்சு வாங்கிக்கிட்டு உட்காந்துருக்கான். அப்போ அவன் உன் முகத்தை பார்க்குறாரு. முகத்தை பார்த்தோன்னா அவனுக்கு அப்போ தான் சிரிப்பே வருது அவன் முகத்தில். என்னென்னா, இவரை வந்து தப்பாக நினச்சிட்டான், எடுத்துகிட்டு போயிட்டாருங்கிறது மட்டும் இல்லை, நாம் கொண்டு வந்த அந்த ரத்தனங்கள் அந்த மூட்டையில் இருக்குல்ல, பல அந்த நகைகள் போக்குவரத்து, அவனுடைய சொத்து எல்லாமே திரும்ப கைக்கு கிடச்சிருச்சேன்னு ஒரு சந்தோஷத்தில் இருந்தானா. அப்போ தான் அவர் சொல்கிறார், உனக்கு சந்தோஷங்கிறது இந்த மாதிரி சொத்து சேர்த்து வச்சிருக்கீங்களா அதில் இருக்கிறதா நீ நினைக்கிற, அது இல்லைன்னு உடனே நீ பயந்துட்ட. பயத்தின் உச்சத்துக்கு உன்னை கொண்டு வரத்துக்கு தான் நான் எடுத்துகிட்டு ஓடினேன். முதல்ல அந்த பயத்துலேருந்து வெளியில் வா, எதுவுமே நமக்கு நிலைத்து நிற்காது. இப்போ நான் எடுத்துகிட்டு ஓடுறது மாதிரி இந்த சொத்து யார் கைக்கு போனாலும் அவனுக்கு மாறிடும். அது இது உன்னுடைய சொத்து நீ நினைக்கிறத முதல்ல மனசுலேருந்து எடுத்துட்டினாலே நீ சந்தோஷமாக வாழலாம் அப்படிங்கிற ஒரு கருத்தை சொல்லுகிறார். இது வந்து நிலையாமை சிந்தனைக்காக எழுதப்பட்ட பௌத்த ஒரு புனைவு, ஒரு கதை தான் அது. குரு சிஷ்யன் அப்படின்ட்டு ரெண்டு பேர் இருக்கிறாங்க. ஒரு குருநாதர் இருக்கிறாரு, அவருக்கு ஒரு சிஷ்யன் ஒரு ரெண்டு மூணு பேர் இருக்கிறான். அங்கெல்லாம் ஒரு பத்து பேர் இருப்பாங்க, ஆனால் ரெண்டு பேர் மூணு பேர் தான் இருப்பாங்க பெரும்பாலும் சிஷ்யர்கள். இப்போ இல்லாமல் அறுபது பேரை உட்கார வச்சு ஆசிரியர்கள் பாடம் எடுக்கிற மாதிரிலாம் அந்த காலத்தில் இருக்க மாட்டாங்க. மரத்தடியில் தான் இருப்பாங்க. வீடு பக்கத்துலேயே இருக்கும், ஒரு ஹட்டு தான் இருக்கும், அதில் தான் வாழ்வாங்க அந்த காலத்துலலாம். அதில் இந்த யார் சிஷ்யனா கூடவே இருப்பாங்க. பாடம் நடக்கிறதுக்குன்னு தனியான ஒரு வகுப்புகள் கிடையாது. அவங்க வாழ்க்கை கல்வி தான். கூடவே இருந்து அவங்க காலையிலேருந்து என்னென்ன செய்கிறாங்களோ அந்த முனிவருக்கு வேண்டிய பணிவிடைகள்லாம் செய்யணும், துணி துவைச்சி போடணும், அவர் எங்கே போனாலும் அவருக்கு வேண்டிய பொருள்கள்லாம் எடுத்து கொடுக்கணும். போய் ஏதாவது பூ பறிச்சுட்டு வானா பறிச்சுட்டு வந்து கொடுப்பானுங்க, பழம் பறிச்சுட்டு வானா பறித்து வந்து கொடுப்பாங்க. இந்த மாதிரி தான் சிஷ்யர்கள்லாம் அந்த காலத்தில் இருந்தாங்க. அப்படி தான் படிக்கணும். படித்து முடித்து விட்டான் அப்படிங்கிற சர்டிஃபிகேட்டு ஒரு நாள் அவர் சொல்லுவார், நீ இன்னும் வெளி உலகத்துக்கு போனீன்னா பிடித்து கொள்ளலாம் அப்படின்னு அவர் சர்டிஃபிகேட் வாயால் தான் கொடுப்பார். அதன் பிறகு தான் அதை விட்டு வெளியில் வருவாங்க. அதுக்கு உத்தரவாதம் வாங்கிறதுக்கு அவங்க பெற்றோர்கள் வந்து கேட்பாங்க அந்த முனிவர்கிட்ட, நல்லா தேறிட்டான்ப்பா உன் பையன் அப்படின்னு சொல்லுவார். இது அரச குமாரர்களும் அந்த மாதிரியாக படித்தவர்கள் தான் ஒரு காலத்தில். அவங்களுக்குன்னு ஒரு இவ்வளோ நாள் தான் படிக்கணும் அப்படிங்கிற டூரேஷன் கிடையாது. அந்த பையன் முழுவதும் மனமுதிர்ச்சி பெற்று எதிர்காலத்தில் எப்படி வாழணுமோ அதை கற்றுக்கொண்டு வந்த பின் தான் அந்த முனிவர் அவர்களை அனுப்புவது ஒரு வழக்கம் அந்த காலத்தில். அந்த மாதிரி இருந்தவங்க ஒவ்வொரு நாளைக்கும் ஒன்று ஒன்று நடந்துகிட்டு இருக்கும். அப்போ ஒரு பையன் கேட்குறான் அவர்கிட்ட, இந்த மாதிரி மனிதர்களை நான் டிஃப்ரெண்ட் டைப்பில் பார்க்குறேன், எனக்கு ஒன்றுமே புரிய மாட்டேங்குது, ஒவ்வொரு மனிதர்களும் ஒவ்வொரு மாதிரி இருக்காங்களே, நான் எப்படி என்னால் வகைப்படுத்தி அவங்கள்ட்ட எப்படி நடந்துக்கிறதுனே புரியல, நான் வெளி உலகத்துக்கு போனால் எப்படி சாமிஜி என்னால் இருக்க முடியும் அப்படின்னு சொல்லி கேட்குறான். அவர் அவன் ஒரு சலிப்பில் இருக்காங்கிறது தெரிஞ்சுக்கிட்டு அவர் என்ன செய்கிறாரு, நீ ஒன்றும் பயப்படாத, நான் ஒன்று சரா சாதாரண மனிதனாகவும் இருக்கிறான், சில பேர் பிச்சைக்காரனாகவும் இருப்பான், உத்தமனாகவும் இருப்பான், ஞானியாகவும் இருப்பான். இந்த மாதிரி ஒரு வகைப்படுத்தி நான் உனக்கு சொல்கிறேன், அதை நீ எதிர்காலத்தில் பயன்படுத்திக்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் வகைப்படுத்திய அந்த இலக்கண முறையை எப்படி அவங்களுடைய இயல்பு இருக்கும் அப்படிங்கிற ஒரு மனிதன் சொன்னால் பிறந்ததுலேருந்தே ஒரு ஆளுமை உருவாகும். அதுதான் அவனுடைய இயல்பாக பெரும்பாலும் இருக்கும். அவன் எப்படி எந்த காலத்தில் அவனுக்கு விழிப்புணர்வு வருதோ அப்போ தான் அதை விட்டு அவன் டிரான்ஸ்ஃபார்ம் ஆவான். அந்த நிலையிலிருந்து வேறு ஒரு நிலைக்கு செல்வான். அது வரைக்கும் அவன் அப்படி இருக்கிறது அவனுக்கே தெரியாது.
அந்த மாதிரி தான் அவன் வந்து ஒரு பெரும்பாலும் எல்லாருமே ஸ்பிளிட்டட் பர்சனாலியாக தான் இருப்பாங்க, அப்பப்போ மாறிப்பாங்க. அந்த மாதிரி ஒவ்வொரு மனிதர்களும் இருக்கும்போது பெரும்பாலும் சில பேர் அந்த மாற்றிக்கொள்ளாமலே இறந்து விடுவார்கள். அப்படி கடைசி வரைக்கும் இருக்கிறவங்க யாருன்னு தெரிஞ்சுக்கணும்னா இந்த மாதிரி ஒரு கேட்டகரைஸ் பண்ணி அது மேலே இருக்கக்கூடிய அவங்களுடைய ஆசிரியர்கள், அந்த முனிவர்களோ இல்லை ஆசிரமத்தில் இருக்கக்கூடிய அந்த குருநாதரோ சொல்லுவார்கள். அந்த வகையில் அவர் நான்காக வகைப்படுத்தி கூறுகிறார். என்ன சொல்கிறாருன்னா, என்னுடையது என்னுடையது, அவன்கிட்ட இருக்கிற பொருள்லாம் என்கிட்ட இருக்கிற பொருள்லாம் என்னோடது, அது மட்டும் இல்லை உன்னுடையதும் என்னுடையது அப்படின்னு இருப்பான். அந்த மாதிரி இருக்கிறவங்கெல்லாம் பேராசைக்காரன். நீ அந்த மாதிரி சில பேரை நீ பார்த்தீங்கன்னா அவங்கெல்லாம் பேராசைக்காரன் அப்படின்னு சொல்லுவான். சில பேர் பார்த்தீங்கன்னா நமக்கு எய்த்தாப்புலேயே பார்த்தாலே சட்டை நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. சில பேர் அதே மாதிரியே என்கிட்ட ஒரு சட்டை இருந்துச்சு அப்படின்னு சொல்லுவான். சில பேர் பார்த்தாக்கா இந்த சட்டை எனக்கு போட்டால் கூட நல்லா இருக்கும்னு சொல்லுவான். அவனுக்கு எல்லாமே கொஞ்சம் பேராசை இருக்குன்னு தான் அர்த்தம். அந்த மாதிரி நாம் தான் புரிந்து கொள்ள வேண்டும் யார் எப்படின்னு சொல்லி. அவன்கிட்டயே என்ன ஒரு பத்து சட்டை இருக்க தான் செய்யும், இருந்தாலும் நம்ம வச்சுருக்கிறது அவன்கிட்ட இருந்தால் பரவாயில்ல அப்படின்னு நினைப்பான். அதுதான் அவர் சொல்லக்கூடிய கருத்து. என்னுடையது என்னுடையது, உன்னுடையதும் என்னுடையது அப்படின்னு நினைக்கிறவன் எல்லாருமே பேராசைக்காரன். கிட்டத்தட்ட எழுபத்தஞ்சி சதவீத மனிதர்கள் இதில் தான் இருக்கிறதாக ஆய்வு தெரிவிக்கிறது. இது இன்றைக்குள்ள ஆய்வு, என்றைக்கா அவர் சொல்லிட்டு போயிட்டார். ஏன்னா நம்மள்கிட்ட இப்போ இன்றைக்கி ஒரு சைக்கிள் இருந்ததுன்னா பரவாயில்லன்னு இருக்கிறது இல்லை. நாம் யாராவது பைக் ஓட்டுறதை பார்க்குறோம், உன்னுடையதும் என்னுடையதாக வேண்டும் அப்படின்னு நினைக்கிறோம். அங்கேருந்தே ஸ்டார்ட் ஆகுது அந்த பேராசை. ஒவ்வொருத்தரும் என்னென்ன அந்தந்த குடும்பத்தில் வச்சுருக்கிறாங்களோ, வீட்டில் போய் பார்த்தோம்னா இப்போ இருக்க கேட்ஜெட்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த கையில் ஒரு டேப் வச்சுருப்பாங்க, கையில் செல் வச்சுருப்பாங்க, வீட்டில் சிக்ஸ்டி இன்ச்சு டிவி வச்சுருப்பாங்க, ஊஃபர் போட்டு பெரிய அந்த ஃபைவ் பாயிண்ட் ஒன்று அந்த ஆடியோ சிஸ்டம்ஸ் இருக்கும், வீட்டில் இருக்கக்கூடிய கார்பெட்டு, கீழே இருக்க சோஃபா, இதெல்லாம் பார்க்க பார்க்க அந்த பொருளும் நம்ம வீட்டில் இருந்தால் தேவலாம். அப்போ உன்னுடையதும் என்னுடையது அப்படிங்கிற சிந்தனை எப்போ வருதோ அப்போவே நாம் பேராசைக்காரனாக மாறிவிட்டோம் அப்படின்னு தான் அர்த்தம். நமக்கு என்ன வேணுங்கிறது நாம் தான் முடிவு செய்யணும். அடுத்தவங்களை பார்த்து முடிவு செய்ய துவங்கினாலே நாமும் பேராசைக்காரர்கள் தான். இதை சின்ன வயசுலேருந்தே கடைபிடிக்க ஆரம்பிச்சிங்கனால அந்த கேட்டகரியில் நீங்கள் வரமாட்டீங்க, நீங்கள் நீங்களாக இருப்பீர்கள் அப்படிங்கிறது தான் அந்த குருநாதர் உங்களுக்காக எடுத்து உரைக்கிறார். என்னுடையது என்னுடையது, உன்னுடையது உன்னுடையது அப்படின்னு இருந்தால் சாதாரண பாமரன், ஒரு சராசரி மனிதன். பெரும்பாலும் இந்த கேட்டகரியில் இருக்கிறவங்க தான் சந்தோஷமாக இருப்பாங்க. இதை சின்ன குழந்தையிலேருந்தே நம்ம கடைபிடிக்க ஆரம்பிச்சிட்டோம்னா நமக்கு ரொம்ப கஷ்டம் இருக்காது. நம்மள்கிட்ட என்ன வருமானம் இருக்கோ, நம்மள்கிட்ட என்ன பொருள் இருக்கோ அதை பத்திரமா நம்ம பாதுகாக்கணும். அது கிழிஞ்சி போச்சுன்னா தச்சாவது அதை போட்டுக்கணும் புதுசு வாங்குற வரைக்கும். அந்த பொருள் லேசாக ஒரு ரிப்பேர் ஆகிடுச்சுன்னா கூட பழுது பார்த்து நம்ம வச்சுக்கணும். அதுக்காக தூக்கி எரிஞ்சிடக்கூடாது. அதை அதை உடனே நம்ம தூக்கி போட்டு புதுசு வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறோம்ல, அந்த மாதிரி இல்லாமல் நம்மள்ட்ட இருக்கிற பொருளை பத்திரமாக வைத்துக்கொள்ள வேண்டும், அதை பழுது பார்த்து நாமே கையாள வேண்டும் அப்படிங்கிற ஒரு நிலைமைக்கு நாம் வந்துவிட்டால், இப்போ இல்லைன்னா கூட அதுதான் ஒரு சாதாரண மனிதனாக வாழக்கூடியவன். அவன்லாம் தர்ம சிந்தனை உள்ளவன், கடவுள் தன்மை உள்ளவன் அப்படின்லாம் பெருசாக ஒன்று சொல்லணும். அப்போ தான் அவன் மனிதனாக வாழ்கிறான் அப்படிங்கிறத அவர் சொல்கிறார். அடுத்தது உன்னுடையது உன்னுடையது, என்னுடையதும் உன்னுடையது, அந்த மாதிரி நினைக்கக்கூடியவன். அப்படி இருக்கிறவங்களாம் யாராக இருப்பாங்க? உன்கிட்ட இருக்கிற பொருள் நீனே வச்சுக்கப்பா, ஏன்ட்ட இருக்கிற பொருளை நீ கேட்டீன்னா உனக்கும் நான் தரேன் அப்படின்னாலே அவன் இன்னொருத்தருக்கு தான தர்மம் செய்வதில் பிரியமாக இருக்கிறான்னு அர்த்தம். ஒருத்தர் யாராவது நம்ம வீட்டில் இருக்கிற ஒரு பொருளை கேட்டாக்கா அது நம்மளால் வாங்க முடியும் அப்படிங்கிற ஒரு ஒரு நிலையில் நம்மள்ட்ட ஃபைனான்சியல் ஸ்டேட்டஸ் இருக்குது, நம்மள்ட்ட அந்தளவுக்கு செல்வம் இருக்குன்னா அவங்களுக்கு அதை தூக்கி கொடுத்துடணும். அடுத்தது நம்ம வேணால் வாங்கிக்கலாம், இல்லைன்னா நான் உனக்கு நாளைக்கு வாங்கி தரேன்ப்பா அப்படிங்கிற ஒரு ஆறுதல் வார்த்தையாவது சொல்ல கற்றுக்கொள்ள வேண்டும். அந்த மாதிரி இருக்கிறவங்க தான் தர்ம சிந்தனை. தர்மம்னு சொல்லக்கூடாது, தான சிந்தனை உள்ளவர்கள் அப்படின்னு சொல்லணும். தர்மம்ங்கிற வார்த்தையை நம்ம அந்த இடத்துல உபயோகிச்சுக்கிறோம். தானமும் தர்மத்தில் ஒரு வகைப்பாடு, அவ்வளோதான். அந்த மாதிரி நாம் வாழக்கூடிய நிலைக்கு வந்து விட்டால் நாம் உன்னத மனிதர்களாக உத்தமனாக கருதப்படுவோம் அப்படிங்கிறது. உன்னுடையது மற்று என்னுடையதும் அன்று, எல்லாமே இறைவனுடையது. இதுதான் ஞான நிலை அப்படின்னு சொல்கிறது. அது கொஞ்சம் ரொம்ப கடினமான நிலை. அந்த மாதிரி வருந்தவங்களை தான் ஞானி அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்? இங்கே இருக்கிற எந்த பொருளும் யாருக்குமே சொந்தம் இல்லை, எனக்கும் சொந்தம் இல்லை. எல்லாமே நாம் ஒரு ரெண்டட் ஹவுஸில் வந்து இருக்கிறோம். இந்த வீடு இப்போ நம்ம சொந்த வீடாக இருந்தால் கூட எப்படி நம்ம சொந்த வீடுன்னே சொல்ல முடியாது. ஏதோ ஒரு அரசாங்கத்துக்கு சொந்தமான இடத்துல நாம் கட்டி கொண்டு இருக்கிறோம். அந்த சொந்த வீடு அப்படின்னு சொல்கிறதுக்கு முழு உரிமை நமக்கு எங்கேயுமே கொடுக்கப்படுறது. நீ இருக்கிற வரைக்கும் அதில் இருக்கலாம். அடுத்தவனுக்கு எழுதி கொடுத்துட்டீங்கன்னா அவன் தான் அதில் இருக்கலாம். இந்த இதுலேருந்து இன்னொருத்தருக்கு டிரான்ஸ்ஃபர் ஆகிற வேலையும் அரசாங்கம் தான் பார்த்துக்குது. அதுக்குன்னு ஒரு பதிவகம் இருக்கிறது. அந்த ரிஜிஸ்டர் ஆஃபீஸில் போய் நம்ம மாற்றி கொடுத்துட்றோம். நம்ம இருக்கிற வரைக்கும் ஒரு உரிமையை வாங்கி கொள்கிறோம். அந்த உரிமை தான் என்னுடையதாக இருக்கும். அந்த வீடு நம்மளுடையதாக இருக்காது. அது மாதிரி எந்த பொருளை நீ வச்சுருந்தாலும் இன்னொருத்தருக்கு தூக்கி கொடுத்துடலாம். அந்த உரிமையை நீங்கள் கொடுக்கலாம். ஒரு ஆர்சி புக்குன்னு ஒன்று வச்சுருப்பான், அதை நீங்கள் கொடுத்துட்டீங்கன்னா அந்த காரோ ஒரு பைக்கோ அவனுக்கு ஆகிடும் அன்னையிலேருந்து. அப்போ அந்த பைக்கு நம்மளோடது இல்லை. ஆனால் நாம் என்ன சொல்லி கொண்டு இருக்கிறோம்? அந்த பைக் என்னோடது, அந்த பைக்குக்கான உரிமை தான் என்னிடம் இருக்கிறது அப்படிங்கிற உண்மையை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். அப்படிங்கிறதுக்கு தான் இதுவும் ஒரு ஞானத்தின் முதல் படிநிலை தான். இதை தெரிந்து கொண்டு வாழ வேண்டியது தான் ஒவ்வொரு குழந்தையினுடைய அடிப்படையான தெரிந்து கொள்ள வேண்டிய கருத்து அப்படிங்கிறதான் நான் இன்று உங்களுக்கு உரைக்கிறேன். இந்த வகைப்பாட்டிலே நீங்கள் வாழ கற்றுக்கொள்ளுங்கள். முடிந்தால் ஞானியாக இருங்க, இல்லை உத்தமனாக இருங்க. இது ரெண்டுமே முடியலன்னா சராசரி மனிதனாக வாழ கற்றுக்கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்லி இன்றைய உரையை முடித்துக் கொள்கிறேன். மிக்க நன்றி.